ஹலோ மக்களே, திரு லட்சுமி செம இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டுருக்கு. நம்ம காஞ்சனாவும் திருவோட வீட்டுக்கே வந்து அம்பிகா கிட்ட இந்த மாதிரி சடங்குகள் எதுலேயுமே நீ கலந்துக்க கூடாது, என்னைக்கா இருந்தாலும் நீ என்னோட சம்மந்தி ஆகக்கூடாது, நான் திருவை மட்டும் தான் என்னோட மாப்பிள்ளையா ஏற்றுக்கிறேன் அப்படின்னு சொன்ன உடனே நம்ம அம்பிகாவும் ரொம்பவே வருத்தத்தில் இருந்துட்டு இருக்காங்க. திரு வரும்போது அதை வெளியில காட்டாமல் இருக்காங்கன்னே சொல்லலாம். அதே சமயத்தில் நம்ம திருவும் திவ்யாவும் சேர்ந்த மாதிரி இருக்கும்போது லக்ஷ்மி காஃபி எடுத்துட்டு அவங்களுக்கு கொடுக்க வராங்க. ஒரு கட்டத்தில் நம்ம லக்ஷ்மி திரு திவ்யாவை சேர்ந்த மாதிரி பார்த்தாங்களா? வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அப்படி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். காஞ்சனாவும் அவங்களோட பிளான் எல்லாத்தையுமே கவிதா கிட்ட சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. கவிதாவும் நீ எதுக்குமே கவலைப்படாதக்கா, நிம்மதியாக தூங்கி எழும்பு, நான் அப்பா கிட்ட காலையில் இதை பற்றி பேசுகிறேன், எந்த பிரச்சனையும் உனக்கு வராதுன்னு சொல்லிடுறாங்க. காஞ்சனா இருந்தாலும் பயங்கர டென்ஷனில் இருக்காங்க. என்னதான் இருந்தாலும் எனக்கு நிம்மதியாகவே இருக்க மாட்டேங்குது, அந்த கனவை நினச்சி எனக்கு ரொம்பவே கன்ஃபியூஷனாக இருக்குன்னு சொல்லிட்டு பிரபாகரன்ட்ட சொல்லும்போது பிரபாகரனும் நீ எதுக்குமே கவலைப்படாத, நீ எதுக்கு இங்கே இருந்துட்டு கவலைப்பட்டுட்டு இருக்க, பேசாமல் நம்ம திருவோட வீட்டுக்கு போக வேண்டியதானே அப்படின்னு சொல்கிறாங்க. காஞ்சனாவும் நீங்கள் சொல்கிறது எல்லாமே சரியாக தான் இருக்குது, திருவோட வீட்டுக்கே கிளம்புறாங்க. அதே சமயத்தில் எனக்கு காஞ்சனாவும் அம்பிகாவை பார்த்தோன்னா பயங்கரமாக டென்ஷன் ஆகுறாங்க. எதுக்காக இவ இந்த வீட்டிலே என்னை இருந்துட்டு இருக்கான்னு தெரிய மாட்டேங்குது, கவிதா கிட்ட போய் சொன்னாதான் எல்லாமே நடக்கும்னு கவிதா கிட்ட காஞ்சனா சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. என்ன இந்த வீட்டில் நடக்குது, எதுக்கு இந்த அம்பிகாவை என்னை வீட்டில் வச்சுட்டு இருக்காங்கன்னு புரிய மாட்டேங்குது, எல்லாத்துக்கும் காரணமே இந்த அம்பிகா தான். என்னைக்கு இவ அந்த வீட்டுக்குள்ளே வந்தாலோ அன்னையிலேருந்து தான் நம்ம குடும்பத்துக்குள்ளே எந்த நிம்மதியும் இல்லாமல் போச்சு. அவ தான் அண்ணனும் இப்போ இல்லை, அதுக்கப்புறமா எதுக்கு இந்த வீட்டில் இருக்கான்னு சொல்லிட்டு நம்ம கவிதா கிட்ட ரொம்பவே அம்பிகாவை பற்றி திட்டி பேசும்போது கவிதாவை நீ சொல்கிறது எல்லாமே சரியாக தான் இருக்குக்கா, ஆனால் என்ன தான் சொன்னாலும் நம்ம அப்பா தான் கேட்கவே மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. காஞ்சனாவுக்கு அம்பிகாவை பார்க்க பார்க்க வெறுப்பாகும்போது அம்பிகா மட்டும் காஞ்சனா கிட்ட பேச ஆரம்பிக்கிறாங்க. காஞ்சனா ஒரு கட்டத்தில் நம்ம அம்பிகாவை திட்டுறாங்க. அம்பிகா கிட்ட வந்து இங்கே பாரு, என்னைக்கா இருந்தாலும் நீ என்னோட சம்மந்தி ஆக முடியாது, நான் திருவை தான் என்னோட மருமகனாக ஏற்றுக்கிறேன், திரு வந்து என்னோட அண்ணன் பையன், ஆனால் உனக்கு அவனுக்கு எந்த சம்மந்தமும் இருக்க போகிறதில்ல, இன்னும் நீ இந்த வீட்டில் இருக்கிறது பெரிய தப்பு, அது மட்டும் இல்லாமல் கல்யாண டைமில் எந்த பிரச்சனை எந்த சடங்கு வந்தாலுமே நீ அந்த இடத்துல இருக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காஞ்சனாவும் அம்பிகாவை திட்ட ஆரம்பிக்கிறாங்க. அம்பிகாவுக்கு தாங்கவே முடியலை. என்ன பேசுறீங்க, என்னோட பையனோட கல்யாணத்தை நான் நல்லபடியாக பார்க்காண்டாமா, எனக்கு இருக்கிறது ஒரே ஒரு பையன், அவனோட எல்லா சடங்கு சம்பிரதாயம் எல்லாத்தையுமே நான் சிறப்பாக பண்ணணும்னு யோசிக்க மாட்டேனா அப்படி சொல்லும்போது காஞ்சனா ஒரு கட்டத்தில் கோபம் ஆகுறாங்க. ஏய், என்னைக்கா இருந்தாலும் இந்த வீட்டில் உன்னை என்னோட அப்பா ஏற்றுக்கலாம், ஆனால் நான் ஏற்றுக்கவே மாட்டேன், நீ அந்த சடங்குகள் எதுலேயுமே கலந்துக்க கூடாது, நீ ஏதாவது பண்ணியன்னா இந்த மேரேஜ் நல்லபடியாக நடக்காது, அன்னைக்கு எப்படி அப்பா அம்மாவோட 60வது கல்யாணத்தில் நின்னியோ அதே மாதிரி தான் இருக்கணும், அந்த பக்கம் கூட நீ வரவே கூடாதுன்னு சொல்லிடுறாங்க. அதே சமயத்தில் உப்பு கூட மாற்றக்கூடிய ஃபங்க்ஷனில் நீ வரவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காஞ்சனாவும் அம்பிகா கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. அந்த சமயம் பார்த்து நம்ம திருவும் என்ன அம்மாவை எங்கே தேடியும் காணலையே, எங்கே இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு தேடி வந்துட்டு இருக்கும்போது நம்ம காஞ்சனா அம்பிகாவை திட்ட ஆரம்பிச்சிட்டு இருக்காங்க. ஒரு கட்டத்தில் திரு கதவு திறந்து பார்க்கும்போது எல்லாருமே அமைதியாக நிற்கிறாங்க. அதை பார்த்த உடனே திரு குழம்பி போயிடுறாங்க. இப்போ எதுக்கு எல்லாரும் அமைதியாக இருக்காங்க? நீங்கள் பாட்டுக்கு பேசிட்டு தானே இருந்தீங்க, என்னை பார்த்தோன்னே எதுக்கு இவ்வளோ அமைதியாக இருக்கீங்க, ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு கேட்கும்போது பாட்டி அந்த இடத்துல சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. இல்லை திரு, சும்மா தான் எல்லாரும் சேர்ந்த மாதிரி பேசிட்டு இருந்தாங்க, வேற எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொன்ன உடனே நம்ம திருவும் அம்பிகா கிட்ட, அம்மா ஒன்றை தான் பார்க்க வந்தேன், சரி நீங்கள் பேசிட்டு இருக்கீங்களே சந்தோஷமா பேசிட்டு இருங்க, நான் இந்த இடத்த விட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிடுறாங்க. காஞ்சனாவுக்கு தாங்கவே முடியலை. நான் எப்படி இருந்தாலும் திருவை தான் ஏற்றுப்பேன், என்னைக்கா இருந்தாலும் உன்னை வந்து சம்மந்தியாக பார்க்க மாட்டேங்கன்னு அந்த முடிவில் ரொம்பவே தெளிவாகவே இருந்துட்டு இருக்காங்க. எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு நம்ம அம்பிகாவும் ரொம்பவே வருத்தத்தில் இருக்காங்க. எதுக்காக தான் நம்ம மேலே இவ்வளோ கோபமாக இருக்காங்கன்னு புரிய மாட்டேங்குது. எப்போவுமே திருவை ஏற்றுக்கிறாங்க. திருவோட கல்யாணத்தை நல்லபடியாக நடத்தணும்னு சொல்லிட்டு எனக்கும் ஆசை இருக்க தானே செய்யும், அதை ஏன் புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லிட்டு அம்பிகா ரொம்பவே வருத்தத்தில் இருக்கும்போது லக்ஷ்மி அந்த இடத்துல வராங்க. லக்ஷ்மி நம்ம அம்பிகாவை பார்த்து, ஏமா நீங்கள் இவ்வளோ கவலையாக இருக்கீங்க அப்படின்னு கேட்கும்போது அம்பிகாவும் இந்த வீட்டில் நடக்கிறது எதுவுமே சரியில்லை, ஆனால் அதை நான் வெளியில் சொல்ல முடியாமல் இருக்கேன். இப்போ மட்டும் வெளியில் சொன்னேன்னா என்னோட பையனோட வாழ்க்கையே நல்லபடியாக இருக்காது, அதுக்காக தான் நான் அமைதியாக இருந்துட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு நம்ம லக்ஷ்மி கிட்ட சொல்லும்போது லக்ஷ்மி அப்படி என்னமா நடந்துச்சு அப்படின்னு விசாரிக்கும் போது நம்ம அம்பிகாவும் எதுவும் சொன்ன மாதிரி இல்லை, இப்போதைக்கு இது வரைக்கும் உனக்கு தெரிஞ்சா போதும், இதுக்கு மேலே நான் உங்ககிட்ட சொல்ல விரும்பலைன்னு சொல்லிடுறாங்க. அதே சமயத்தில் திவ்யாவும் திருவை தேடி வராங்க. திருக்கிட்ட வந்து என்ன திரு என்ன தேடிட்டு இருந்தியா அப்படின்னு விசாரிக்கும் போது நம்ம திருவும் திவ்யா கிட்ட எப்பவுமே உன் நினைப்பாக தான் இருக்கு அப்படிங்கிற மாதிரி பாசமாக பேச ஆரம்பிக்கிறாங்க. அப்படி திருவும் திவ்யாவும் பேசிட்டு இருக்கும்போது கீழே நம்ம லக்ஷ்மி வேலை செய்துட்டு இருக்காங்க. அந்த சமயம் பார்த்து வீட்டில் உள்ளவங்களும் சரி திரு திவ்யா இருக்காங்கல்ல அவங்களுக்கு போய் காஃபி கொண்டு கொடு அப்படின்னு சொல்லி அனுப்புறாங்க. நம்ம லக்ஷ்மி இந்த வாட்டி கண்டிப்பாக நம்ம மிஸ் பண்ணவே கூடாது, திவ்யா அக்கா யாரை தான் மேரேஜ் பண்ண போகிறாங்கன்னு பார்த்துடணும்னு சொல்லிட்டு ஒரு ஆவலோட லக்ஷ்மி காஃபி எடுத்துட்டு மேலே வராங்க. அதே சமயத்தில் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம கவிதா காஞ்சனா கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. திவ்யா ஒரு பொண்ணை கூட்டிட்டு வந்தால இந்த அம்பிகாவை பார்க்கறதுக்காண்டி அந்த அம்பிகாவை இவன் ரொம்பவே நல்லா பார்த்துட்டு இருக்கா, அது மட்டும் இல்லாம இந்த மாதிரி ஒரு விஷயத்த பண்ண போனேன், ஆனா அதே சமயத்துல அந்த திவ்யா கூட்டிட்டு வந்த மகானால இவ்வளவு பிரச்சனை ஆயிட்டுன்னு கவிதா காஞ்சனா கிட்ட சொல்லும்போது காஞ்சனா அப்படியே அதிர்ச்சி ஆயிடுறாங்க. ஏன்னா மகா இங்கேயா இருக்கா, அவளை எதுக்கு இந்த வீட்டுல என்ன வச்சுட்டு, ஏற்கனவே நான் திவ்யா கிட்ட வார்ன் பண்ணி தான் அனுப்புனேன், மகா இனிமே என்னோட வாழ்க்கைக்குள்ள வரக்கூடாது, அவளை இனிமே பார்க்க கூடாதுன்னு, அப்படி இருக்கும்போது எதுக்கு இந்த மகா இங்கே இருந்துட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காஞ்சனா பயங்கரமா எரிச்சல் ஆகுறாங்க. காஞ்சனாவுக்கு உடனே கண்ட கனவு தான் ஞாபகத்துக்கு வருது. நம்ம வேற கரெக்டாக அப்படி ஒரு கனவு கண்டோம், இனி இந்த மகா இந்த வீட்டில் இருந்துட்டா சரியே வராது அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம கவிதாவும் காஞ்சனா கிட்ட அந்த மகா இருக்க வரைக்கும் எனக்கு அம்பிகாவை எதுவுமே பண்ண முடியாது, அவன் எல்லாம் சொல்லதை வச்சு அப்பாவும் என்னை கொஞ்சம் சந்தேகப்பட ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு கவிதா நம்ம காஞ்சனா கிட்ட எல்லா விஷயமும் சொல்லும்போது காஞ்சனா இனி சும்மாவே விடக்கூடாது, இந்த மகா இப்போ எங்கே இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு விசாரிக்கிறாங்க. அங்கே உள்ளவங்களும் திரு திவ்யாவுக்கு காஃபி கொடுக்க போயிருக்கான்னு சொன்ன உடனே காஞ்சனா பயங்கரமா எரிச்சல் ஆயிட்டு இருக்காங்க.
நம்ம திருவும் திவ்யாவும் அந்த இடத்துல இருக்கும்போது கரெக்டாக லக்ஷ்மி உள்ளே போகிறதுக்கு ரெடி ஆகும்போது காஞ்சனா சரி அந்த இடத்துல வந்து காஞ்சனாவும் கவிதாவும் சேர்ந்த மாதிரி நம்ம லக்ஷ்மி கிட்ட, ஏ லக்ஷ்மி தேவையில்லாமல் எதுக்கு இங்கே நின்றுட்டு இருக்க, ஒன்று தான் கீழே தானே நிற்கணும்னு சொன்னேன், எதுக்காக திருவோட ரூமுக்கு போயிட்டுருக்கா அப்படின்னு சொல்லிட்டு திட்ட ஆரம்பிக்கிறாங்க. காஞ்சனா லக்ஷ்மி கிட்ட வந்து ஏன் இங்கே வந்த அப்படின்னு விசாரணை பண்ணும்போது நம்ம லக்ஷ்மி அந்த இடத்துல இல்லைம்மா திவ்யா அக்கா தான் என்னை வந்து அம்பிகா அம்மாவை பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அனுப்புனாங்க, அதுக்காக தான் நான் இங்கே இருந்துட்டுருக்கேன், மற்றபடி வேற எந்த தப்புமே நான் பண்ணலைன்னு சொல்லும்போது காஞ்சனா விடுற மாதிரி இல்லை, உன்னால என்னோட பொண்ணு வாழ்க்கை எவ்வளோ பிரச்சனை வரப்போகுதுன்னு தெரிய மாட்டேங்குது, என்னைக்கு நீ இந்த குடும்பத்துக்குள்ளே வந்தியோ அன்னிலேருந்து எனக்கும் என் பொண்ணுக்கும் ஒரு பிரச்சனையாக தான் இருந்துட்டுருக்கு, உன்னால தான் என் பொண்ணு நான் சொல்கிறத கேட்காம இப்படி நடந்துட்டுருக்கான்னு சொல்லிட்டு மகாவை சரியாக திட்ட ஆரம்பிக்கிறாங்க. மகாவும் அந்த இடத்துல அழும்போது நம்ம கவிதாவும், ஏ இப்போ எதுக்கு தேவையில்லாமல் கண்ணீர் விடிச்ச மாதிரி நடிச்சிட்டு இருக்க, உன்னை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும், பாவமாக இருக்க மாதிரி ஒரு ஆக்டிங் கொடுத்துட்டு இருக்காதுன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் சேர்ந்த மாதிரி நம்ம மகாவை பயங்கரமாக திட்ட ஆரம்பிக்கிறாங்க. மகாவும் அந்த இடத்துல இருந்து போயிடுறாங்கன்னே சொல்லலாம். அதே சமயத்தில் திருவும் திவ்யா கிட்ட ரொம்ப அன்பாக பேசிட்டு இருக்கும்போது திவ்யாவும் அந்த இடத்துல இருந்து கிளம்பிடுறாங்க. நம்ம மகா எங்கே அப்படின்னு நம்ம காஞ்சனா கிட்ட விசாரிக்கும் போது அந்த இடத்துல திவ்யாவுக்கும் அவங்க அம்மாவுக்கும் பெரிய சண்டை வருதுன்னே சொல்லலாம். எதற்காக தேவையில்லாம நீ இப்படி ஒரு வேலையை செய்து வச்சிருக்க திவ்யா, உன்னோட வாழ்க்கையை நீயே அழிக்க போறப்பாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது திவ்யாவும் எதுக்குமா எப்பவும் நீ மகாவை திட்டுட்டே இருக்க, அவ நல்லது தானே செய்திருக்கா, திருவோட அம்மாவை நல்லபடியா பார்த்துருக்கா, எவ்வளோ ஹெல்ப் பண்ணியிருக்கா, அதை பத்தி நீ ஏன் கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டேங்கிற, எப்பவும் மகாவை ஒரு தப்பான எண்ணத்தோட பார்க்காதன்னு சொல்லிட்டு நம்ம திவ்யாவும் காஞ்சனா கிட்ட என்னதான் சொன்னாலும் காஞ்சனா ஒரு கட்டத்துல லக்ஷ்மியை வெளியில அனுப்பணுங்கிற ஒரு எண்ணத்துல இருக்காங்கன்னே சொல்லலாம்.